Seedless black grapes, அதாவது திராட்சை kesari எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமான சுவையோடு இருக்கும். எல்லாருக்கும் மிகவும் பிடிக்கும். திராட்சை kesari செய்ய தேவையான பொருட்கள்: சீட்லெஸ் Black grapes இரநூறு கிராம், ரவை ஒரு கப் அளவு, ஒன்றே கால் கப் அளவு சர்க்கரை, தேவையான அளவு நெய், திராட்சை, கிஸ்மிஸ் திராட்சை, முந்திரி பருப்பு, ஏலக்காய் தூள். திராட்சையை முதல்ல அந்த காம்புலேருந்து எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு மறுபடியும் நல்லா கழுவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுக்கிறப்ப அந்த மேலே இருக்கிற அந்த ஒயிட் கோட்டிங் வந்து போயிடும். நம்மளுக்கு தொண்டைக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படுத்தாது. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரவை ஒரு கப்புனா மூன்றரை கப் அளவுக்கு நமக்கு எப்போவுமே கேசரிக்கு தண்ணீர் தேவை. அந்த மாதிரி இந்த திராட்சை ரசத்தை வந்து அதோடு சேர்த்து தண்ணி சேர்த்து அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அளந்து வச்சுருக்கேன். இந்த பேனில் முதல்ல கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். முந்திரி சேர்க்குறேன். முந்திரியை நல்லா வறுத்து எடுத்துடலாம். முந்திரி வறுபட்ட பிறகு திராட்சை சேர்த்துக்கலாம். இதையும் வறுத்து ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இதில் நெய்யிலேயே வந்து ரவை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுக்கிறப்ப தான் kesari ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெய் சேர்த்து வறுக்கிறப்போ ஒரு நல்ல ஒரு மணம் கிடைக்கும். Kesari கூடுதல் சுவையாக இருக்கும். அது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ஆல்ரெடி வறுத்த ரவையாக இருந்தாலும் இன்னொரு தடவை வறுத்தா தான் நல்லா இருக்குங்க. இது நல்லா வறுபட்டுச்சு, ஒரு நல்ல மணம் வருது. இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடலாம். வறுத்ததை தட்டுக்கு மாற்றிட்டேங்க. இப்போ இந்த அளந்து வச்சிருக்கிற திராட்சை ரசத்தை இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இது நல்லா கொதி வந்துடுச்சு. நல்லா குறைச்சிடுறேன். வறுத்து வச்சிருக்கிற ரவையை வந்து இதில் சேர்த்து கலந்துடலாம். இப்படி செஞ்சால் கட்டி தட்டுங்கிற பயம் இல்லை. தண்ணியில் குறைச்சிட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அதுக்கு பிறகு சர்க்கரை சேர்க்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சிட்டு திறக்கலாங்க. அதாவது பூரா மாய்ச்சரும் அப்சார்ப் ஆன பிறகு நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் மாய்ச்சர் இருக்கணும். இப்போ இதில் இந்த சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நெய்யை இப்போ போட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும்.
தணலை குறைச்சிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். கொஞ்ச நேரம் இந்த ரவை வேகிற அளவுக்கு வைக்கலாம். கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை திறந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு நிமிஷம் வைக்கலாம். கையில் தொட்டு பார்க்கணும், பிசு பிசுப்பு இல்லையான்னு சொல்லிட்டு. கொஞ்சம் ஒட்டுது, இன்னும் ரெண்டு நிமிஷம் வச்சிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் திராட்சையை வந்து தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து மத்தியில் சாப்பிட்றப்ப பீசஸ் ஆகிறதுக்காக இப்படி மத்தியில் போடுறேன். இது கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா வெந்துருச்சு. பாதி முந்திரி திராட்சை இதில் சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு நல்ல பளபளப்பு வந்திருக்கு. kesari ரெடி ஆயிடுச்சு. இறக்குறப்ப இந்த அளவுக்கு தளர இருந்தால் தான் திரும்ப கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா இன்னும் கெட்டிப்படும். இந்த திராட்சை kesari ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை தலைகீழாக திருப்பிட்டு டெக்கரேட் பண்ணலாம். மிக சுவையான திராட்சை kesari ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இந்த சீட்லெஸ் கிரேப்ஸு, அந்த கிரேப்ஸ் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
போல உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.